மாந்திரீகத்தால என்னென்ன பிரச்சனையை வந்து நம்ம உடைக்கலாம்?
அம்மா, நிறைய வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐடி சென்டரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தனிமையாக வேலை பார்க்கணும்.
ம்.
அப்போ இருட்டாக தானே இருக்கும், யாரும் இல்லை கேபினில். அவங்க தனியாக இருக்கும்போது ஒரு பொருள் அசையுது. ஓகே, அது பார்த்து அவங்க டிப்ரெஷனில் போயிடுவாங்க. அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அவங்க எடுத்து வச்சுட்டு வருவாங்க, விழும். அப்போ அவங்க கொஞ்ச நாளில் என்ன ஆயிரும்னாக்கா, எனக்கு மனநிலை பாதிப்பு அங்கிற மாதிரி யோசிச்சிருவாங்க. ஓகே, டாக்டர்கிட்ட போவாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அஞ்சு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. அது மனநிலை பாதிப்பு இருக்காது.
ம்.
அப்போ ட்ரீட்மெண்ட் தவறாக போகிறதுனால என்ன ஆகுது?
இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகும்.
நரம்பு தளர்ச்சி அவங்களுக்கு அந்த டேப்லெட் போட போடவே அவங்களுக்கு இன்னும் டிப்ரெஷனில் போவாங்க. ஓகே, எனக்கு அது பிரச்சனை இல்லை,
ம்.
இவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. அப்போ வேறு நெகட்டிவ் டிவேஜ் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கிறதுனால இவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாகாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே நீங்கள் முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்வேன்.
ம்.
புரியுதுங்களா? Doctor first. Okay, அவங்க உயிர் காப்பாற்றக்கூடியவங்க, அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. அங்கே போங்க, அங்கே போய் சரியாகலைங்கிற பட்சத்தில் இங்கேயும் பாருங்க.
ம்.